Hello students, previous வீடியோவில் நம்ம வந்துட்டு என்னென்ன புக்ஸ் எல்லாம் கம்பல்சரி, ஏதாவது எந்த புக் வந்துட்டு நம்ம ரெஃபர் பண்ணிக்கலாம் ஜிபேட்டுக்கு அந்த மாதிரி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம சப்ஜெக்ட் வைஸ் GPAT 2024ஓட புக்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பயோகெமிஸ்ட்ரியோட என்ன புக் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா அந்த புக் நேம் வந்துட்டு பயோகெமிஸ்ட்ரினே இருக்கும். ஆத்தர்ஸ் வந்துட்டு லெஹெங்கர் அப்படிங்கிற பயோகெமிஸ்ட்ரி புக்கு நீங்கள் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா சத்யநாராயணன் அப்படிங்கிற பயோகெமிஸ்ட்ரி அவர் எழுதின பயோகெமிஸ்ட்ரி புக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். Next basics of pharmaceutical sciences, இந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் என்ன புக் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னா டிப்ளமோ ஃபஸ்ட் இயர்க்காக health education and community pharmacy அப்படிங்கிற புக்கு NS Parmar இவர் தான் ஆத்தர். அந்த புக்கை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, அதோட டைட்டில் பார்த்தோன்னா advance organic chemistry reaction mechanism and structure அப்படின்னு இருக்கும். அதோட ஆத்தர் பார்த்தோன்னா Jerry March. Next subject physical chemistry, book name வந்துட்டு physical chemistry, doctor RR Mishra எழுதின ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி புக் வந்துட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க. Pharmaceutics the science of dosage form design, இது வந்துட்டு அந்த புக்கோட டைட்டில், ஆல்டன் எழுதுனது. Next pharmaceutical analysis, instrumental methods of chemical analysis அப்படின்னு இருக்கும். BK Sharma அவர் தான் ஆத்தர். மைக்ரோபயாலஜி, இண்டஸ்ட்ரியல் மைக்ரோபயாலஜி அப்படிங்கிறது டெக்ஸ்ட் புக்கோட டைட்டில், கெசிடா அவர் தான் வந்துட்டு author. Pharmacognosy, text book of pharmacognosy அப்படிங்கிற டைட்டிலில் இருக்கிற கே கொக்கட்டை இவர் எழுதின அந்த டெக்ஸ்ட் புக் ஆஃப் ஃபார்மகாக்னசி. இந்த புக்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் சப்ஜெக்ட் வைஸ் ரெஃபர் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். Thank you students. இந்த புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க.